அவர்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை ஜெயிப்போம். இந்த குடிசை சின்னத்தில் தான் சார்.
இல்ல
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சீமானுக்கு புல்லும் ஆயுதம். அது என் பிள்ளை. நான் என்ன அரசியல்வாதியா? நான் கட்சிக்காரனா? ஏன் சொல்லுகிறேன்? நான் வளர்த்த பிள்ளை எவ்வளவு சோடை போகாமல் ஜெனியூனாக இருக்கும் என்பதற்கு அடையாளம்தான் சீமான். இந்த என் பிள்ளை ஜெகதீஷ் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்கிறார். ஆனால் நான் பொலிட்டிக்கலில் அரசியல்வாதி இல்லை, ஒரு பொது மனிதனாக என்று சொல்லுகிறேன்.
ஓய், ஃபோன் யாருது? ஆ, எடுக்காதீங்க.
என் பிள்ளை சீமான் காட்டிய வழியிலே செல்லும் ஜெகதீஷ் வெற்றி அடைப்பார்.
ஆ, எடுக்காதீங்க.
ரெண்டாவது, ஒரு மாற்றம் வேணும், மிகப்பெரிய மாற்றம் வேணும். இளைஞர்கள் உங்களை பார்க்கும்பொழுது உற்சாகம் வரும். ஏனென்றால் ஒரு இயக்கமே ஒரு பெரிய சரித்திரத்தை புரட்டி போட்ட வரலாறு உண்டு.
சத்தம் போடாதீங்க.
அது சீமானுக்கு உண்டு. நாம் தமிழர் வாழ்க.
சார், இது நாம் தமிழர் ஆதரிக்க ஏதாவது காரணம் இருக்கா?
நான் தமிழன், அது ஒரு தகுதி போதும்
சார்? ஒரு சின்ன இப்போ இன்னும் கொடுக்கல, இப்போ புது சின்னமா
சார். அவர்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை ஜெயிப்போம். இந்த குடிசை சின்னத்தில் தான் சார்.
இல்ல
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சீமானுக்கு புல்லும் ஆயுதம். அது என் பிள்ளை. நான் என்ன அரசியல்வாதியா? நான் கட்சிக்காரனா? ஏன் சொல்லுகிறேன்? நான் வளர்த்த பிள்ளை எவ்வளவு சோடை போகாமல் ஜெனியூனாக இருக்கும் என்பதற்கு அடையாளம்தான் சீமான். ஜெகதீஷ் இன்னைக்கு நிழலாக கூட வந்தார் சீமான். மிகப்பெரியது. நான் வந்தோடனே சந்தோஷப்பட்டேன். கள்ளக்குறிச்சி நீயா நிற்கிறேன், அது கூட எனக்கு தெரியாது. அரசியல்வாதி
நீங்க இது இது பிரச்சாரம் அவருக்கு ஆதரவா பண்ண போறீங்களா சார்?
நான் நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளுக்காண்டி யார் எது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அது என் பிள்ளை சீமானாக இருக்கட்டும், இல்லை ஜெகதீஷா.
சார், சமீப காலமா சினிமா துறையில போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இப்போ வந்துகிட்டு இருக்குல்ல சார்?
அது குற்றம் சார். அரசியல்வாதிகள் இப்படி குற்றம் சொல்லலாம், அப்படி சொல்லலாம். நான் நான் அரசியல் நல்ல கலை. என் பிள்ளை சீமானையும் ஜெகதீசனையும் நேசிக்கிறேன். நான் வந்து அரசியல்வாதியாக இதுக்கு நான் பதில் சொல்லுவேன். இவங்கெல்லாம் எங்கே போயிருந்தாங்க போதைப் பொருள் உள்ளே போகும்போது?
இல்ல, சினிமா துறையில தொடர்பு இருக்கிறவங்க பேர்லாம் இப்ப அடிபட்டுக்கிட்டு வருது இல்லைங்களா?
இது என்ன, இது எந்த காலத்திலிருந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இவங்க நையாண்டி சொன்னவங்க தான். எதிர்க்கு எதிர்கட்சி தான் அப்படி தான் பேசிக்கிறது, வேறு வழி. நன்றி, வணக்கம்.